பூர்வ காலத்தில் தேவலோகத்தையே ஆட்டிப்படைத்த அசுரர்களில் ஒருவனான மகிஷாசுரனின் தங்கையாக விளங்கியவள் மகிஷி எனும் அரக்கி. தன் சகோதரன் தேவர்களால் வதம் செய்யப்பட்டதால் ஏற்பட்ட கொடிய கோபம் அவள் கண்களை மறைக்க தேவர்களை பழிவாங்க துடித்தாள். இதற்காக அவள் சிருஷ்டி கர்த்தாவான பிரம்மதேவரை நோக்கி உணவு, நீர் எதுவுமின்றி ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் மிக கடுமையான தவம் புரிந்தாள். அவளது தவத்தின் உக்கிரத்தால் உலகமே நடுங்கியது. இறுதியில் பிரம்மன் அவளுக்கு தோன்றினார். மகிஷி தனது மரணம் மிக அரிதான முறையில் நிகழ வேண்டும் என்ற நோக்கத்துடன் ஹரி, விஷ்ணு மற்றும் ஹரன், சிவன் ஆகிய இருவருக்கும் பிறந்த ஒரு மகனால் மட்டுமே தனக்கு மரணம் நேர வேண்டும் என்ற விசித்திரமான வரத்தை கோரினாள். ஹரியும் ஹரனும் இணைந்து ஒரு புதல்வனை பெறுவது இயலாத காரியம் என்று கருதிய பிரம்மா அவளது பிடிவாதமான வரத்தை அளித்தார். இந்த அரிய வரத்தை பெற்ற மகிஷி தன் அகந்தையால் மேலும் வீறு கொண்டாள். அவள் தேவலோகத்தின் ஆட்சியை தானே எடுத்துக்கொண்டு இந்திரனை துரத்திவிட்டு அங்குள்ள தேவர்களையும் உலகத்து மக்களையும் மிகுந்த துன்பத்திற்கு உள்ளாக்கினாள். மகிஷியின் கொடூரத்தை தாங்க முடியாத தேவர்கள் ஒன்று கூடி கைலாயத்தில் அமர்ந்திருந்த சிவபெருமானிடம் சென்று முறையிட்டனர். தேவர்களின் கண்ணீரைக் கண்ட சிவபெருமான் தனது பரம்பொருளாகிய மகாவிஷ்ணுவுடன் சேர்ந்து மகிஷியின் வரம் நிறைவேற அவளை அழிக்க ஒரு தெய்வீக திருவிளையாடலை நடத்த தீர்மானித்தார். அப்போது மகாவிஷ்ணு பாற்கடலை கடைந்த காலத்தில் அமிர்தத்தை காப்பதற்காக எடுத்த சகல லோகங்களையும் மயக்கும் அழகின் வடிவான மோகினி அவதாரத்தை மீண்டும் எடுத்தார். ஒளி வீசும் மோகினி வடிவில் நின்ற மகாவிஷ்ணுவுக்கும் சிவபெருமானுக்கும் இடையே ஒரு தெய்வீக சங்கமம் நிகழ்ந்தது. ஹரியும் ஹரனும் இணைந்த அந்த மகத்தான ஜோதியிலிருந்து உலகைக் காக்கப் பிறந்த ஒரு பேரொளி வடிவத்தில் குழந்தை ஒன்று தோன்றியது. அந்த குழந்தையே மகிஷியின் வரம் மற்றும் அழிவு இரண்டிற்கும் காரணமான ஹரிஹரசுதன் என்று அழைக்கப்பட்டது. தெய்வீக குழந்தை தோன்றிய அந்த கணத்தில் கேரளத்தின் புண்ணிய பூமியில் உள்ள பந்தள நாட்டு மன்னர் ராஜசேகரன் மனமுருகி குழந்தை பாக்கியம் வேண்டி இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருந்தார். மன்னருக்கு வயதாகிக் கொண்டிருந்தாலும் வாரிசு இல்லாமல் அவர் கவலையில் ஆழ்ந்திருந்தார். ஒருநாள் அவர் பந்தளக்காட்டு பகுதியில் வேட்டையாடச் சென்றபோது அந்த வனத்தின் வழியே ஓடும் புண்ணிய நதியான பம்பையின் கரையோரம் ஒளி பொருந்திய தங்க மணிமாலை ஒன்றை மணிக்கழுத்தில் அணிந்திருந்த தெய்வீக கலை கொண்ட அழகான குழந்தையைக் கண்டார். அந்த குழந்தை ஆசிரமங்களில் வளரும் குழந்தையைப் போல் அல்லாமல் ஒரு தெய்வீக ஜோதியுடன் அழுது கொண்டிருந்தது. குழந்தை பாக்கியம் இல்லாத மன்னர் இது இறைவனே தனக்கு அளித்த வரப்பிரசாதம் என்று உள்ளம் பூரித்து அந்த குழந்தையை எடுத்து அரவணைத்துக் கொண்டார். அப்போது வானிலிருந்து அசரீரி ஒன்று ஒலித்தது. மன்னா, இந்த குழந்தையை எடுத்து சென்று உன் மகனாக வளர்த்து வா. இதன் கழுத்தில் மணி இருப்பதால் இதற்கு மணிகண்டன் என்று பெயரிடு. இவன் உனக்கு எல்லா செல்வங்களையும் அளிப்பான். 12 ஆண்டுகள் கழித்து இவனது உண்மை உனக்கு வெளிப்படும் என்று அந்த குரல் கூறி மறைந்தது. மன்னர் ராஜசேகரன் அந்த குழந்தையை கண்ணீருடன் எடுத்துக்கொண்டு அரண்மனைக்கு திரும்பி வந்தார். ராணியும் மக்களும் அந்த குழந்தையைக் கண்டு பெருமகிழ்ச்சி அடைந்தனர். மணிகண்டன் அரண்மனைக்கு வந்த பிறகு சில காலத்திலேயே ராணி கருவுற்று அவர்களுக்கு ராஜராஜன் என்ற மற்றொரு மகன் பிறந்தான். மணிகண்டனின் வருகை மன்னரின் ராஜ்யத்திற்கு எல்லையில்லா செல்வத்தையும் அமைதியையும் கொண்டு வந்தது.
மணிகண்டன் அரண்மனையில் ராஜகுமாரனாக ராஜசேகரன் மன்னரின் மிகுந்த பாசத்துடன் செழிப்பான சூழலில் வளர்ந்தார். அவரது இளமை காலம் அமைதியாகவும் ஆனந்தமாகவும் இருந்தது. குருகுல கல்வி கற்கும் வயது வந்தபோது மணிகண்டன் அனைத்து கலைகளிலும் சாஸ்திரங்களிலும் போர்க்கலைகளிலும் அபாரமான திறமையுடன் விளங்கினார். அவர் சகல வேதம், சாஸ்திரம், போர்ப்பயிற்சி, அஸ்திர பயிற்சி, குதிரையேற்றம், யானையேற்றம், அரசியல் தந்திரங்கள் என ஒரு ராஜகுமாரனுக்கு தேவையான அனைத்தையும் மிக குறுகிய காலத்தில் கற்றுத் தேர்ந்தார். அவர் தனது குருவிடம் இருந்த வித்தைகள் அனைத்தையும் உள்வாங்கிக் கொண்டார். குருவும் அரண்மனை மக்களும் மணிகண்டனின் அசாத்திய அறிவையும் வீரத்தையும் கண்டு அவர் ஒரு சாதாரண மனித பிறவி அல்ல, ஏதோ ஒரு தெய்வீக அம்சம் என்பதை உள்ளூர உணர்ந்தனர். மணிகண்டனின் அறிவு கூர்மையும் நீதியுடன் கூடிய அவரது ஆளுமை திறனும் கருணை நிறைந்த அவரது செயல்பாடுகளும் மன்னர் ராஜசேகரனை மிகவும் கவர்ந்தன. தனக்கு பிறந்த ராஜராஜனை விட தெய்வீக கலை பொருந்திய மணிகண்டனுக்கே பட்டாபிஷேகம் செய்து நாட்டினை ஒப்படைக்க வேண்டும் என்று மன்னர் முடிவு செய்தார். மன்னரின் முதல் தளபதிகளுள் ஒருவனும் ராஜகுருவின் சகோதரனுமான மந்திரி ஒருவன் இருந்தான். மணிகண்டன் அரியணை ஏறினால் அரண்மனையில்தான் அனுபவித்து வரும் அதிகாரமும் சலுகைகளும் குறைந்துவிடுமோ என்று பயந்த அவன் எப்படியாவது மணிகண்டனை அரியணையிலிருந்து விலக்குச் சூழ்ச்சி செய்யத் தொடங்கினான். இந்த சூழ்ச்சியில் அவன் ராணியின் தாய்ப்பாசத்தை ஒரு ஆயுதமாக பயன்படுத்த முடிவு செய்தான். ராணியின் மனதை தனக்கு சாதகமாக மாற்றிய மந்திரி, உங்களுக்கு பிறந்த ராஜராஜன் தான் இந்த நாட்டின் உண்மையான வாரிசு. மணிகண்டன் ராஜாவானால் ராஜராஜன் இரண்டாம் நிலைக்கே தள்ளப்படுவான். அந்நிய குழந்தையான மணிகண்டன் மீது மன்னர் இவ்வளவு பாசம் காட்டுவது உமக்கும் உம் மகனுக்கும் அநீதி என்று நயவஞ்சகமாக பேசி ராணியின் மனதில் தன் சொந்த மகனை பற்றிய ஆசையை தூண்டிவிட்டான். மணிகண்டன் மீது அளவு கடந்த பாசம் வைத்திருந்தாலும் ராணியின் மனதில் ஏற்பட்ட இந்த மாற்றத்தினால் அவளும் சூழ்ச்சிக்கு உடன்பட தயாரானாள். சூழலை பயன்படுத்திக் கொண்ட மந்திரி அரண்மனை வைத்தியர்களை தனக்கு சாதகமாக்கி ஒரு கபட நாடகத்தை அரங்கேற்றினான். ராணிக்கு குணப்படுத்த முடியாத கடுமையான தலைவலி நோய் வந்துவிட்டதாகவும் அதை குணப்படுத்த உடனடியாக கர்ப்பிணியான புலியின் பால் புலிப்பால் மட்டுமே மருந்து என்றும் அனைவரும் நம்பும்படி பேசச் செய்தான். புலிப்பால் என்பது மனிதர்களுக்கு கிடைக்கவே சாத்தியமில்லாத ஒன்று. எனவே புலிப்பால் கொண்டுவர காட்டுக்குச் செல்லும் மணிகண்டன் புலிகளால் கொல்லப்படுவான் என்று மந்திரி எதிர்பார்த்தான். தனது சொந்த மகன் ராஜராஜன் அரியணை ஏற இதுவே சரியான தருணம் என்று ராணியும் நம்பத் தொடங்கினாள். மன்னன் ராஜசேகரன் ராணியின் நோய் மற்றும் புலிப்பால் தேடும் அவசியம் ஆகியவை மந்திரியின் சூழ்ச்சி என்பதை உணர்ந்தார். ஆனால் ராணியும் அமைச்சர்களும் பிடிவாதமாக புலிப்பால் வேண்டும் என்று வற்புறுத்தியதால் மன்னரால் ஒன்றும் செய்ய இயலவில்லை. தன் வளர்ப்பு தாயின் நோய் தீர புலிப்பால் கொண்டு வருவதாக மணிகண்டன் உறுதியளித்தார். தான் ஒரு தெய்வ பிறவி என்றும் தனக்கு எந்த தீங்கும் நேரப்போவதில்லை என்றும் மன்னனுக்கு ஆறுதல் கூறினார். இந்த புலிப்பால் பயணம்தான் தான் அவதரித்ததற்கான உண்மை காரணத்தை நிறைவேற்றும் என்று மணிகண்டன் உணர்ந்தார். இறுதியில் தன் வில் மற்றும் அம்புகளுடன் மணிகண்டன் புலிப்பால் கொண்டு வருவதற்காக அடர்ந்த வனத்திற்குள் புறப்பட்டார். மணிகண்டன் புலிப்பால் கொண்டுவர காட்டுக்குள் புறப்பட்டார்.
அடர்ந்த வனப்பகுதியின் வழியாக அவர் பயணம் செய்தபோது அவரது தெய்வீக ஆற்றல் அவரை மகிஷி மறைந்திருந்த இருப்பிடத்திற்கு கொண்டு சென்றது. மகிஷி தனது அபூர்வ வரத்தின் பலத்தால் தேவர்கள் அனைவரையும் அடிமைப்படுத்தி உலகையே தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்திருந்தாள். அவள் தேவர்களை பல்வேறு ரூபங்களில் சிறைப்பிடித்து தனது அரண்மனையில் அடிமைகளாக வேலை வாங்கிக் கொண்டிருந்தாள். அந்த சமயத்தில் மகிஷிக்கு மனித உருவில் வந்திருக்கும் மணிகண்டன் ஒரு சாதாரண சிறுவன் என்றே தோன்றியது. இருப்பினும் அவனது தெய்வீக கலை அவளை சற்று கலங்கடித்தது. மணிகண்டன் தான் அவதரித்ததற்கான உண்மையான காரணத்தை நிறைவேற்ற துடித்தார். அவர் மகிஷியை போருக்கு அழைத்தார். மகிஷியின் அகந்தை அவளது கண்களை மறைக்க ஒரு சிறுவனுடன் போரிடுவதை அவள் ஒரு விளையாட்டாகவே கருதினாள். ஒரு பலம் வாய்ந்த அசுர சக்திக்கும் தெய்வ சக்தியுடன் கூடிய ஹரிஹர புத்திரனுக்கும் இடையே ஒரு பயங்கர போர் மூண்டது. மணிகண்டன் தனது வில்லையும் அம்புகளையும் பயன்படுத்தி மகிஷியை எதிர்த்து போராடினார். மகிஷி தனது கொடிய மாயாஜால சக்திகளையும் அசுர பலத்தையும் கொண்டு மணிகண்டனை தாக்கினாள். தேவர்கள் இந்த இருவருக்கும் இடையேயான போரைக் கண்டு அஞ்சினர். ஏனெனில் மகிஷியின் மரணம் மட்டுமே உலகத்திற்கு அமைதியை கொண்டுவரும் என்பதை அவர்கள் அறிந்திருந்தனர். மணிகண்டன் தனது 12 வயது முடியும் தருவாயில் தனது தெய்வீக சக்தியின் உச்சத்தை அடைந்தார். ஒரு கட்டத்தில் மணிகண்டன் தனது காலால் மகிஷியை வானத்தில் தூக்கி எறிந்து வீசினார். தேவர்கள் அனைவரின் முன்னிலையிலும் விண்ணுலகத்திலிருந்து மண்ணுலகத்தில் விழுந்து மகிஷி தனது உயிரை நீத்தாள். அவளது வரம் நிறைவேறியது. ஹரிஹர சுதனால் மட்டுமே தனக்கு மரணம் என்று வரம் பெற்ற மகிஷி மணிகண்டனால் வதம் செய்யப்பட்டாள். மகிஷி உயிர் நீத்தவுடன் அவளது சாபம் நீங்கி மீண்டும் ஒரு அழகிய தேவதையாக மாறினாள். அவள் தனது தவறை உணர்ந்து மணிகண்டனை வணங்கி மோட்சம் அடைந்தாள். மகிஷியை வதம் செய்த பிறகு மணிகண்டன் தனது புலிப்பால் தேடும் பயணத்தை தொடர்ந்தார். தேவர்கள் அனைவரும் மகிழ்ந்து இந்திரன் தனது ஐராவதம் என்ற வெள்ளை யானையை ஒரு புலியாக மாற்ற, மற்ற தேவர்களும் புலி உருவம் எடுக்க ஒரு பெரிய புலிப்படை மணிகண்டனுடன் பந்தளம் நோக்கி புறப்பட்டது. மணிகண்டன் ஒரு பெரிய புலியின் மீது அமர்ந்து மற்ற புலிப்படைகளுடன் பந்தளம் அரண்மனைக்கு திரும்பினார். மணிகண்டனின் இந்த புலிப்படையின் வருகை பந்தள நாட்டு மக்கள் அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது. அரண்மனையின் வாயிலில் மன்னர் ராஜசேகரன், ராணி மற்றும் மந்திரி ஆகியோர் காத்திருந்தனர். புலிப்படைகளுடன் வரும் மணிகண்டனை கண்ட மந்திரி ஒரு கணம் அதிர்ச்சி அடைந்து தனது சூழ்ச்சி வெளிப்பட்டுவிட்டதை உணர்ந்தான். ராணியும் புலிப்படைகளுடன் வரும் மணிகண்டனைக் கண்டு தான் செய்த தவறை உணர்ந்து மிகவும் வெட்கப்பட்டாள். ராணி தனது நோய் முற்றிலும் நீங்கிவிட்டதாக கூறி மணிகண்டனிடம் மன்னிப்பு கோரினாள். மந்திரியின் சூழ்ச்சி வெளிப்பட்டதும் மன்னர் ராஜசேகரன் மிகவும் கோபமடைந்தார். தான் தெய்வமாக நினைத்த மணிகண்டனை ஒரு சாதாரணமான மனிதனாக எண்ணி இத்தனை நாட்கள் துன்புறுத்தியதற்காக வருந்தினார். மன்னர் ராஜசேகரன் மணிகண்டன் சாதாரண மனிதன் அல்ல, தெய்வீக சக்தி என்பதை முழுமையாக உணர்ந்தார். அவர் மணிகண்டனை பலவாறு போற்றி வணங்கினார். தனது மகனாகவே கருதியதால் மன்னர் மணிகண்டனிடம், இனி உனது விருப்பம் என்ன?
என்று கேட்டார். மணிகண்டன், மன்னா, எனக்கு இந்த உலகத்தின் ராஜ்ய சுகம் தேவையில்லை. நான் பூலோக மக்களை காக்க அவதரித்த ஒரு தெய்வம். நான் வாழ ஒரு இடம் வேண்டும். அது உன்னுடைய விருப்பப்படி இருக்க வேண்டும் என்று கூறினார். மன்னர் ராஜசேகரன் மணிகண்டனின் தெய்வீக நோக்கத்தை புரிந்து கொண்டார். அவர் மணிகண்டனிடம், எங்கு நீ கோயில் கொள்ள விரும்புகிறாயோ அங்கு உனக்கு ஒரு கோயில் கட்டுகிறேன் என்றார். மணிகண்டன் தனது வில்லிலிருந்து ஒரு அம்பை எய்தார். அந்த அம்பு விழுந்த இடமே சபரிமலை. இந்த இடத்தில் எனக்கு ஒரு கோயில் கட்டு, அங்கு வரும் பக்தர்கள் அனைவருக்கும் நான் அருள் புரிவேன் என்று கூறினார். மேலும் சபரிமலைக்கு வருபவர்கள் 41 நாட்கள் விரதமிருந்து இருமுடி கட்டி சரணகோஷம் முழங்கி என்னை தரிசித்தால் அவர்களின் பாவங்கள் நீங்கி நான் அவர்களை காப்பேன் என்று அருளினார். சபரிமலை ஐயப்பனின் அவதாரம் நிறைவேறியது. அவர் சபரிமலையில் கோயில் கொண்டு கலியுகத்தின் வரதனாக பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். இன்றும் சபரிமலைக்குச் செல்லும் கோடிக்கணக்கான பக்தர்கள் கடுமையான விரதமிருந்து மலைப்பாதையில் நடந்து சென்று ஐயப்பனின் அருளை பெறுகிறார்கள்.